ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான தாறுமாறான சூப்பரான டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க், முயல் டாஸ்க்குன்னு ஒன்று கொடுத்தாங்க. மாசா பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு யார் வின் பண்ணாங்க அதிக பாயிண்ட்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா விஷ்ணு 3 பாயிண்ட்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மணி 2 பாயிண்ட்டு, மாயாவுக்கு 1 பாயிண்ட்டு, ஆறுதல் பரிசு மாதிரி கிடச்சிது. காரணம் இங்கே வந்துட்டு புள்ளிகாங்க இங்கே இருக்கிற அதாவது ஆப்போசிட் டீமில் இருந்த தினேஷ்க்கு பாயிண்ட்ஸே கிடைக்கலனாலும் தினேஷ், மணி, விஷ்ணு 3 பேரும் சேர்ந்து கதற விட்டுட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்களால அந்த தோல்வியை ஏற்றுக்கவே முடியல. BULLYGANG கதறி கதறியே செத்துட்டாங்க அப்படி தான் சொல்லணும். பயங்கர மாசம் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த டாஸ்க்கை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஆனால் எல்லாருமே பயங்கர டஃப்பாக விளாண்டாங்க. யார் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செம மாசான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லிங்கோட தான் போச்சு. அதுலேயும் குறிப்பாக Vichithra கூட வந்துட்டு அவங்களோட பெஸ்ட்டு தான் கொடுத்தாங்க, அது மாட்டுக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் வந்து ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய அந்த வன்மத்தை வந்துட்டு தினேஷ் மேலே திணிக்கும் போது செம்ம காண்டா இருந்துச்சு. மற்றபடி அவங்களுமே வந்து ஓரளவுக்கு அவங்களால அவங்களோட ஏஜுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து இந்த முயல் டாஸ்க் எப்படின்னா இங்கேருந்து போயிட்டு அங்கே வந்துட்டு வீடு கட்டணும், அதுக்கப்புறம் பஸர் அடிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்துடணும், திரும்ப பஸர் அடிக்கும்போது அங்கே கோட்டையை உடச்சி அங்கே இருக்கிற முயலை எடுத்துக்கணும். எடுத்துட்டாங்கன்னா அவங்கள வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த முயல் சொந்தம், அவ்வளோதான். இதுதான் கான்செப்ட். இதில் வந்து நீங்கள் இவங்க தான் எடுக்கணும் அவங்க தான் எடுக்கணும் அந்த விஷயமே கிடையாது. அவங்க தோக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் விளாட்லாம், இவங்க ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு விளாட்லாம். அது வந்துட்டு ரூல்ஸே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதுக்கு வந்துட்டு கட்டுப்பாடே கிடையாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டே வந்து இந்த BULLYGANG பயங்கரமான மாசான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதே இந்த BULLYGANG மட்டும்தான். ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த BULLYGANGல இருக்கிறவங்க போயிட்டு மாயாவும் Poornimaவும் சேர்ந்து வந்துட்டு நம்ம தினேஷ் அண்ட் மணியை வந்து டார்கெட் பண்ணாங்க. உடனே வந்து இவங்க சுதாரிச்சாங்க, ரைட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து சுதாரிக்கலாம் பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் தினேஷோடது மோஸ்ட்லி முடிச்சிட்டாங்க. அடுத்த ரவுண்ட்லேயே என்ன பண்ணார் தினேஷ், டப்புன்னு நிக்சனோடதை காலி பண்ணார். அது பயங்கர மாசாக இருந்துச்சு. அதிலே பார்த்தீங்கன்னா Nixon காலியாக இருந்தார். செம மாசாக இருந்துச்சு. ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு இந்த மாதிரி கேம் விளையாடும் போது நம்மளுக்கு யார் வின் பண்ண போகிறாங்க கடைசியாக அப்படின்ட்டு. ஏன்னா தினேஷ்க்கு தெரிஞ்சிருச்சு அடுத்தது நம்மளை எப்படியும் காலி பண்ணுறாங்க, நம்ம வந்து இன்னும் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை வந்து தட்டி தூக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவும் மணியும் ஒரு சரியான ஒரு பிளானை போட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தராக சொல்லி சொல்லி அடித்தாங்க. அதில் தான் வந்து நம்ம Poornima டென்ஷன் ஆகிட்டு மணிக்கிட்ட வந்து அந்த முயலை கொடுக்கும்போது கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு அந்த தோல்வி தாங்க முடியல. நம்ம ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜியை போட்டோம், அதை வந்து உடச்சிட்டாங்களே. ஏன்னா எப்பயுமே BULLYGANG தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி அவங்கள வந்து தாக்குவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த பக்கம் சைட்லேருந்து விஷ்ணுவும் மணியும் ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு பண்ணது பயங்கர மாசம் இருந்துச்சு. செம்ம விசில் அப்படி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு அந்த டாஸ்க்கு. கடைசியில் வந்துட்டு விஷ்ணு கிட்ட பார்த்தீங்கன்னா 4 முயல் இருந்துச்சு. நம்ம மணி கிட்ட வந்துட்டு ஒரு முயல் நினைக்கிறேன், 2 முயல் இருந்துச்சு நினைக்கிறேன். நம்ம மாயா கிட்ட ஒரு முயல் இருந்துச்சு. ஸோ அதன்படி வந்துட்டு பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த BULLYGANG கதறாங்க. குறிப்பாக Nixon அப்படியே சண்டை போடுறாரு. நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ஆடல, டியோ ஆடினீங்க, மணி வந்துட்டு மணிக்காக ஆடல, இப்படி ஆடினாரு அப்படி ஆனாரு, என்னென்னமோ கதறாப்புல. அப்போ அதே விஷயங்களை தான் நீங்கள் பண்ணீங்க, Nixon ஓட ஒரு விஷயத்தையும் அவர் கேட்டார் விஷ்ணு நம்ம Vichithra கிட்ட, நீங்கள் வந்து ஒழுங்கான கேம் விளாட்றீங்கன்னா Nixon ஓடது வெறும் 18 கல்லு தான் இருந்துச்சு, அதை நீங்கள் எடுத்துருக்கலாமே, ஏன் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு மணி அட்டாக் பண்ண வந்தீங்கன்னு. இதுக்கு ஒரு பதில் இருக்கா? பதிலே கிடையாது. ஏன்னா அவங்களும் அந்த கேம் தான் விளாண்டாங்க, இவங்களும் அந்த கேம் தான் விளாண்டாங்க. அதேமாதிரி இந்த கேம் இப்படி விளையாடக்கூடாது அப்படின்னு அங்கே ஒரு சட்டமும் கிடையாது. இதில் இன்னொரு விஷயமும் என்னென்னா, அர்ச்சனா தேவையில்லாமல் அங்கே வந்து மூக்கு உணர்ச்சது இன்னும் காண்டா இருந்துச்சு. அவங்க அவங்கவுங்க கேம் விளாட்றாங்க, வெளியிலேருந்து இவரோட ஆடியன்ஸை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை வந்துட்டு தினேஷ் கொடுத்துட்டு இருக்காப்புல. இந்த அம்மா வந்துட்டு நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதுன்னு, ஐயோ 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 அம்மா ஏமா நீ வேறு தேவையில்லாமல் வாயை விட்டுட்டு உன்னை வேறு கலாய்க்க போகிறாங்கம்மான்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ மொத்தத்தில் இன்றைக்கி செம்ம என்ஜாய் பண்ணேன். ஆனால் எல்லாருமே அவங்களோட ஃபுல் எஃபர்ட்டை கொடுத்தாங்க. இன்னும் ஒன்று பாவம் புள்ளி கேங்க்கு தான் மூஞ்சில் கறியை பூசின மாதிரி இருந்துச்சு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த கேமை பார்த்து என்ஜாய் பண்ணீங்க மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.